பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் தஆலா மனித உடலை எலும்பு கூட்டின் மீது அமைத்துள்ளான். இந்த எலும்புகள் மனித உடலின் எடையை விட பன்மடங்கு பளுவை தூக்கிடும் வலுவுள்ளவை. மனிதன் காலடி எடுத்து வைக்கும் பொழுது முழு உடலின் பளுவை ஒரு கால் எலும்பு தாங்குகின்றது. மூட்டு எலும்பு 3000 கிலோ பளுவை தாங்க வல்லது. இது ஸ்டீலை விட மிக உறுதியானதும் 10 மடங்கு மெல்லியதும் லேசானதுமாகும். இந்த எலும்புகள் ஸ்டீலை போன்று கடினமானதாக இருந்தால் நாம் அதை தாங்கிக் கொள்ள இயலாது. மெல்லிய இந்த எலும்புகள் ஸ்டீலை விட அதிக வலுவுள்ளதாக இருப்பது நிச்சயமாக அல்லாஹ்வின் ஆற்றலேயாகும். ஒரு ஃபரலை பற்றி ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்ததாவது: தொழுகையை நிலைநிறுத்தவும் ஜக்காத்தை வழங்கவும் நமக்கு கட்டளையிடப்பட்டுள்ளன. மேலும் ஜக்காத் வழங்காதவரின் தொழுகை ஏற்கப்படுவதில்லை. ஒரு சுன்னத்தை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தும்மல் வந்தால் தமது புனித முகத்தை துணியால் அல்லது கையால் மூடிக்கொள்வார்கள். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்த ஒரு தீனார், ஒரு அடிமை விடுதலை செய்வதற்காக செலவு செய்த ஒரு தீனார், ஒரு ஏழைக்கு தர்மம் செய்த ஒரு தீனார், தனது குடும்பத்துக்காக செலவு செய்த ஒரு தீனார், இவற்றில் நான்காவது செலவே அதிக நன்மைக்குரியதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு பாவத்தை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரிகள் பெரும் பாவிகள் என்றார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கவில்லையா என மக்கள் கேட்டனர். அதற்கு அண்ணலார், ஆம், நிச்சயமாக, ஆனால் அவர்கள் பொய் சத்தியம் செய்து பாவியாகின்றார்கள், மேலும் மிகுதமாக பொய் பேசுகின்றார்கள் என பதிலளித்தார்கள். உலகத்தை பற்றி 4 விஷயங்கள் துர்பாக்கியத்தின் அடையாளமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, அல்லாஹ்வின் அச்சத்தால் அழாத வறண்ட கண்கள். 2, மறுமைக்காக அல்லது பிறருக்காக எப்பொழுதும் இளகாத கடினமான இதயம். 3 நீண்ட ஆசைகள். 4 உலக பேராசை. மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், சுவனத்தில் சலாம் சாந்தி என்பதை தவிர அவர்கள் வீணான எதையும் செவியுற மாட்டார்கள். இன்னும் அங்கே அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் மிக்க மேலான உணவு அளிக்கப்படும். இத்தகைய சுவர்க்கபதியை நாம் அடியார்களில் பயபக்தி உடையவர்களுக்கு நாம் அனந்தரமாக ஆக்கிவிடுவோம். நபி வழி மருத்துவம். ஹஸரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலாரிடம் வந்து தமக்கு தூக்கம் வருவதில்லை என முறையிட்டார்கள். அண்ணலார் இந்த துவாவை ஓதுமாறு கூறினார்கள். அல்லாஹும்ம காலத்தின் நுஜூம் வஹதாத்தில் உயூன் வஅன்த ஹய்யுல் கய்யூம் யா ஹய்யு யா கய்யூம் அனிம் ஐனி வஹ்தி லைலி. யா அல்லாஹ், நட்சத்திரங்கள் மறைந்தன, கண்கள் நிம்மதி அடைந்தன. நீ நிலையானவன், நிலையானவனே, எனது கண்களை உறங்க வைத்து எனது இரவை நிம்மதியாக ஆக்குவாயாக. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் வறுமைக்கு பயந்து உங்களின் குழந்தைகளை கொன்றுவிடாதீர்கள், அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கின்றோம்.